வணக்கம். வாழ்க்கைனா அமைதியோட நிம்மதியாக வாழ்றதுக்கு தாங்க. பிரம்ம வித்யா, அது பரிபூர்ண உண்மையை பற்றிய அறிவு. இந்த அறிவு தாங்க உலகத்திலேயே மிக மிக சிறந்த உயர்ந்த அறிவாகும். அந்த அறிவை எப்படிங்க பெறுறது? ஒரே வழி நேரடி அனுபவம் மட்டும்தான். அதாவது வெளி உலக வாழ்க்கைக்கு எந்த விஷயம் எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம அனுபவப்படுறோம். உதாரணத்துக்கு சமையல் கற்றுக்கணும் அப்படின்னோம்னா, அதில் சாம்பார் வைக்கணும் அப்படின்னோம்னா, யூடியூப்ல போய் சாம்பார் வைப்பது எப்படின்னா அதில் சொல்லிக் கொடுப்பாங்க. நம்ம அதை பார்த்து கற்றுக்குறோம். அதை பார்த்தோன்னே வராது. அது ஒன்லி டேட்டா கலெக்ஷன் மட்டும்தான். நம்ம அதை வா அதில் உள்ள சொன்ன மாதிரி இன்க்ரீடியன்ஸ் வாங்கி ப்ராக்டிஸ் பண்ண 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 ஒரு நாலஞ்சு தடவை தவறுகளாக வரும். திருப்பி அது சரியாக வர ஆரம்பிக்கும். வெளி உலக வாழ்க்கைக்கு அப்படின்னா ஆத்மா வாழ்க்கைக்கு எப்படிங்க? ஆத்மா வாழ் வாழ்க்கைக்கு நேரடி அனுபவம் தான் மிகச் சிறந்த வழி. இப்போ ஆத்மா வாழ்க்கைக்கு மூணு மூணு பாதை, பத் பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம். இப்போ நமக்கு எது இயல்பாக வருது, நம்ம திறமை என்ன, நம்ம வலுவான அம்சம் என்ன, முதல்ல அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம எந்த பாதையில் போகணும் முதல்ல செலக்ட் பண்ணுறோம். அந்த பாதையை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அதில் உள்ள வழிகளை நம்ம சிரமம் ஏற்பட்டு தினசரி அபியாசப்படுத்தும் போது பரிபூர்ண உண்மையில அடை அடை- அ- அடைவதற்குரிய நிலைமை நமக்கு வரும். அதுக்கு நிறைய டேட்டா கலெக்ஷன் இருக்குது. யூடியூப்பில் பார்க்கலாம், இன்ஸ்டாவில் பார்க்கலாம், எல்லாம் பார்க்கலாம். நிறைய குருமார்கள் போட்டிருக்காங்க. ஆனால் எல்லாமே ஒன்லி டேட்டா கலெக்ஷன் மட்டும்தாங்க. அவங்க சொன்ன பாதையை நல்ல ஆசிரியர் தேர்ந்தெடுத்து அவங்க சொல்கிற பாதையை நம்ம உள்வாங்கி மனதில் இருத்தி அதை அப்பியாசப்படுத்தும் பொழுது, தொடர்ந்து சீராக நீண்ட காலம் அப்பியாசப்படுத்தும் போது பரிபூர்ண உண்மை நிலைய பற்றிய அறிவு வந்து நமக்கு சாத்தியமாகுங்க. நன்றி, வணக்கம்.